ஓகே ஃப்ரெண்ட், ப்ளவுஸுக்கு வந்து முன்பக்கம் அந்த கிராஸ் பட்டி எப்படி வெட்டுறதுன்னு உங்களுக்கு தயக்கமாக இருக்கா? ஒரு 36 இன்ச்சு, 32 இன்ச்சு, 34 இன்ச்சு இப்படி ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து பட்டி எடுக்கிற அளவு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ப்ளவுஸ் பட்டி எடுக்கிறது, கிராஸ் பட்டி முன்பக்கம் எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியலையா? உடனே இந்த வீடியோவை பாருங்கள். அதாவது 34, 32 இது மாதிரி அளவு ப்ளவுஸுகளுக்கு எப்படி கிராஸ் பட்டி எடுக்கிறதுன்னு பாருங்கள். இப்போ நான் 4 இன்ச்சுக்கு இந்த பக்கமும் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இந்த பக்கமும் 4 இன்ச்சு இருக்கா? 4 இன்ச்சு இருக்கா? இப்போ சென்ட்ரு வந்து நம்மளுக்கு 3 இன்ச்சு இருந்தால் போதும். சென்டர் வந்து இப்படி சமமாக அளக்கும்போது சரிபாகமாக பிரித்து எடுத்துக்கிட்டு சமமாக இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கிறோம். இப்போ சென்ட்ரு வந்து நம்மளுக்கு 3 இன்ச்சு இருந்தால் போதும் தச்சு முடிய. அப்போ தையலுக்கெல்லாம் சேர்த்து வரும்போது கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிறணும், 3.5 வச்சுக்கிறணும். 3.5 வச்சுக்கிட்டேன் நான். இப்போ அப்படியே கிராஸ் வெட்ட வேண்டியது. எப்படி கிராஸ் படம் வரைகிறதுன்னு பார்க்குறீங்களா? இப்போ நான் வெட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், பயப்படவே கூடாது. வெட்டிட்டோமா? சமமாக இருக்குது. நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால தச்சுக்கிட்டு எந்த பக்கம் முன்னாடி வரணும் எந்த பக்கம் பின்னாடி வரணும்னு ஒரு அர்க்காத் கொடுத்துக்கிறணும். இப்போ இது வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட், அதாவது இடுப்பு பக்கம் விழா சைடு வரணும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம இப்போ கிராஸ் பட்டி வெட்டிட்டோம் பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.